தலைவனுடைய முகத்தை பாருங்கப்பா முதல்ல எங்க தலைவனின் சிரிப்ப பாருங்க எங்க தலைவனின் முகமும் எங்க தலைவனின் சிரிப்பு எங்களுக்கான ஆயுதம் எங்களுக்கான அடையாளம் Velamal feels proud to honor the physical education teachers with 5 cars and 15 lakhs. Maha Shivaratri Isanudan Voor Yeravu, February 26, மாலை 6 Mani Mudal, Isha Yogamayam Kovai. Milky Mist Paneer! Milky Mist Paneer! அழகு தலைவர் நம்மளை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார் வந்துவிட்டார் மக்களுக்காக சேவை செய்வதற்கு தயாராகிவிட்டார் இந்த அடையாளத்தையும் இந்த ஆயுதத்தையும் வைத்து இருபத்தி ஆறில் தமிழக வெற்றி கழகம் இருக்கும் இருக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது காற்றாற்று வெள்ளத்தில் கரைந்து போவதற்கு நாங்கள் ஒன்றும் கழிவண்கள் கிடையாது அந்த காற்றாற்று வெள்ளத்தின் திசை வழி போக்கையே மாற்றக்கூடிய கரும் பாறைகள் என்பதை யாரும் மறந்துடாதீங்க அவர் தலைவரா அவர் என்ன சாதாரண தலைவரா தமிழ்நாட்டில் சரித்திரத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தலைவர் தம்பிகிட்ட புடிச்சது என்னன்னா தலைவரே வெக்கப்பட வச்சிக்க பாத்தீங்களா சூப்பர் நம்முடைய கழக நிர்வாகிகளின் சார்பாக கழக கொள்கை பரப்பு இணை செயலாளர் அன்பு சகோதரர் லயலா மணி வருகிறார் சிற்று வடங்க ஒரு நல்ல கைதட்டலோட அவரை அழைக்கலாம் பாதையை தேடாதே பாதையை உருவாக்கு என்று தமிழ்நாட்டு மக்களின் துணையோடு லட்சோப லட்சக்கணக்கான இளைஞர்களின் படையோடு தாய்மார்களின் அன்போடு கழக தோழர்களின் ஆதரவோடு கழகப்பணி செய்வதற்காக மக்கள் பணி செய்வதற்காக நம்மளை மட்டும் நம்பியே வந்திருக்கின்ற தமிழ்நாட்டினுடைய வருங்கால நாளைய தமிழ்நாட்டினுடைய வருங்கால முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்களுக்கு வணக்கம் ஏற்றத்தாழ்வுகள் கூடாது பிரிவினைகள் கூடாது பாசிசம் கூடாது பாயாசமும் கூடாது நாம் எல்லோரும் சமம் பிறப்பக்கும் எல்லா உயிருக்கும் என்கின்ற சமத்துவ கொள்கைகளை முன்வைத்தும் அந்த கொள்கை கோட்பாடுகளை உள்வாங்கிக் கொண்டும் மதசார்பற்ற சமூக நீதி அரசியலையும் எங்களுடைய கொள்கை தலைவர்களாக இருக்கக்கூடிய பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் அவர்களையும் அறிவு ஆசான் அண்ணல் அம்பேத்கர் அவர்களையும் ஐயா கர்மவீரர் காமராஜர் அவர்களையும் வீரமங்கை வேலுநாட்சியார் அவர்களையும் மக்கள் சேவகர் அஞ்சலை அம்மாள் அவர்களையும் கொள்கை தலைவர்களாக ஏற்றுக்கொண்டு தமிழ்நாட்டினுடைய அடையாளமாக தமிழ்நாட்டினுடைய முகமாக தமிழ்நாட்டினுடைய முகவரியாக இருக்கின்ற கழக தலைவர் அவர்களையும் நம்பித்தான் அரசியல் பயணத்திற்கு சமூக பணிக்கு நாம் வந்து கொண்டு மிக இருக்கக்கூடியவர்கள் என்று சொல்லக்கூடியவர்களை நெஞ்சிரத்தோடு எதிர்த்து நாம் களம் செய்து மக்களுக்கு நல்லாட்சியை கொடுப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்கின்ற தைரியத்தோடு இருக்கிறோம் என்றால் ஒற்றை முகம்தான் தலைவர் ஒரு ஒற்றை முகத்திற்காகத்தான் நாம் பணி செய்து கொண்டிருக்கின்றோம் தலைவனுடைய முகத்தை பாருங்கப்பா முதல்ல எங்க தலைவனின் சிரிப்ப பாருங்க எங்க தலைவனின் முகமும் எங்க தலைவனின் சிரிப்புதான் எங்களுக்கான ஆயுதம் எங்களுக்கான அடையாளம் இந்த அடையாளத்தையும் இந்த ஆயுதத்தையும் வைத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ்நாட்டில் தமிழக வெற்றி கழகம் ஆளுங்கட்சியாக இருக்கும் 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 என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது தன் பின்னாடி வந்த லட்சக்கணக்கான ரசிகர்களை ரசிகர்களாக மட்டும் வைத்துக் கொள்ளாமல் சமூக பற்றாளர்களாக நற்பணி மன்றம் மூலமாக மாற்றினார் சமூக பற்றாளராக மாறியவர்களை அப்படியே விட்டு விடாமல் மக்கள் இயக்கத்தை உருவாக்கி அரசியல் மையப்படுத்தினார் தோழர்களை அப்படியே விட்டுவிடாமல் தமிழக வெற்றி கழகம் என்கின்ற வரலாற்று சிறப்பு மிக்க கட்சியை உருவாக்கி நாம் எல்லோரையும் தலைவர்களாக உருவாக்கியிருக்கிறார் என்று தலைவர்களாக உருவாகி இருக்கின்ற நீங்கள் நாளை மாமன்ற உறுப்பினர்களாக சட்டமன்ற உறுப்பினர்களாக நாடாளுமன்ற உறுப்பினர்களாக உச்சத்தில் வைத்து உங்களுக்கு அழகு அழகு பார்ப்பதற்காக எங்களின் தலைவர் நோக்கி வந்து கொண்டிருக்கிறார் வந்துவிட்டார் மக்களுக்காக சேவை செய்வதற்கு தயாராகிவிட்டார் புரட்சியாளர் ஆனால் அம்பேத்கர் அவர்கள் சொல்வது போன்றுதான் அதிகாரம் மிக வலிமையானது அதை அடைந்து விட்டால் எல்லாம் எளிமையானது என்று அந்த அதிகாரத்தை தலைவர் கைப்பற்றுவார் சமூக நீதி ஆட்சியை உருவாக்குவார் சமத்துவ ஆட்சியை உருவாக்குவார் இந்த மண்ணுக்கான மக்களுக்கான ஆட்சியை நிலைநிறுத்துவார் அதில் எந்த கிடையாது தியாக உணர்வோடு நமக்காக தமிழ்நாட்டு மக்களுக்காக வந்திருக்கின்றார் நிறைய பேர் சொல்றாங்க இவர்கள் எல்லாம் ரசிகர்கள் கூட்டம் இவர்கள் எல்லாம் வந்து நம்ம சாதாரணமாக கையாண்டு விடலாம் சாதாரணமாக அணுகி விடலாம் என்று நினைக்கிறாங்க அவர்களுக்கு ஒன்றே ஒன்றை மட்டும் நான் சொல்லிக் கொள்கிறேன் காற்றாற்று கரைந்து போவதற்கு நாங்கள் ஒன்றும் கழிவண்கள் கிடையாது அந்த காற்றாற்று வெள்ளத்தின் திசை வழி போக்கையே மாற்றக்கூடிய கரும் பாறைகள் என்பதை யாரும் மறந்துடாதீங்க சாதாரண தலைவரா அவர் என்ன சாதாரண தலைவரா என்ன தமிழ்நாட்டில் சரித்திரத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தலைவர் வெற்றி வீரராக மாண்புமிகு தலைவராக மண்ணின் மைந்தராக பச்சை தமிழராக நம் வீட்டில் இருக்கக்கூடிய அடக்குமுறைகள் வந்தாலும் எவ்வளவு ஒடுக்குமுறைகள் வந்தாலும் அதை சந்திப்பதற்கு நாம் எல்லோரும் தயாராக இருக்கிறோம் நம் உயிரை கொடுத்தேனும் தலைவரை அந்த அரியணையில் நாம் அமர்த்தம் என்பதில் உறுதியாக இருப்போம் திரும்பவும் சொல்றேன் திரும்ப திரும்ப சொல்றேன் நமக்கான அடையாளம் நமக்கான முகவரி தளபதியினுடைய முகமும் தளபதியினுடைய சிரிப்புமே போதுங்க தாய்மார்களுடைய ஆதரவு நமக்கு இருக்கு அதனால யார் நினைத்தாலும் யார் தடுத்தாலும் தளபதி அவர்கள் சென் ஜார்ஜ் கோட்டைக்கு முதலமைச்சராக செல்வதை எந்த கொம்பாதி கொம்பனாலும் தடுக்க முடியாது அதற்கு நாம் எல்லோரும் அணிதிரண்டு களப்பணி செய்வோம் செய்வோம் என்று கூறி பேச வாய்ப்பளித்த தமிழ்நாட்டினுடைய வருங்கால முதலமைச்சர் தளபதி அவர்களுக்கும் இந்த கழகத்திற்காக நேரம் பார்க்காமல் உழைத்து கொண்டிருக்கின்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அவர்களுக்கும் மனப்பூர்வமான நன்றியை கூறி நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் மணி தம்பிக்கிட்ட புடிச்சது என்னன்னா தலைவரே வைக்கப்பட வச்சிங்க பாத்தீங்களா சூப்பர் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் ஒரு கவிதை போல அமர்ந்திருக்கிறார் இந்த மனிதர் எல்லா விஷயத்திலும் முதன்மை ஆனால் எப்போதும் எல்லோருக்கும் எளிமை அதுதான் எங்களுடைய தலைமை Villemalfield feels proud to honor the physical education teachers with five cars and 15 lakhs Mahashivaratri Isanurudur iravu February 26 maalai 6 mani mudal Isha yogamayam Kovai Milk mist paneer milk mist paneer